ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எல்லா பக்கமே மழை அதிகமாக இருக்குதுங்க. இந்த மழைக்கு வந்து அடிக்கடி எல்லாருக்கும் காய்ச்சல், சளி, இருமல் வரும். அப்படி வந்து வராமல் இருக்கிறது, அப்படி வரவங்களுக்கு வந்து நம்ம தொண்டைக்கு உடம்புக்கு இதமாட்டு ஒரு நம்ம ஊர் ஸ்டைலில், திருநெல்வேலி ஸ்டைலில் கருவாட்டு ரசமும் பருப்பு துவையலும் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ வந்து அதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு அரை கைப்பிடி சுண்டை வத்தல் எடுத்துருக்கேன். காஞ்ச சுண்டை வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அதிகமாக போட்டால் கசப்பு இருக்கும்னு பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு அரை கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், இல்லைன்னா பல்லாரி வெங்காயம் சின்னதாக ஒரு சைஸு. அடுத்து அதில் ஏற்று கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு நான் தாளிக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 10 பூண்டு எடுத்துருக்கேங்க. இது தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சின்ன துண்டாக ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் ரொம்ப வைக்காதீங்க, தேங்காய் ரொம்ப சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு துண்டு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்து வந்து கருவாடு எடுத்திருக்கேன். நான் வந்து மஞ்சப்பாறை கருவாடு தாங்க எடுத்திருக்கேன். 2 துண்டு மஞ்சப்பாறை கருவாடு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம் கருவாடு, இந்த மாதிரி 2 துண்டு போதும். அடுத்து வந்து மசாலா என்ன என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஓமம் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லி 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு 1 ஸ்பூனு. அடுத்து ஒரு லெமன் சைஸு புளி. இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை ரொம்ப நல்லா கட்டியாட்டு. இப்போ இது எப்படி, இது என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இது எல்லாமேட்டு நான் வந்து வீட்டில் இது வந்து வறுத்து, இதை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க இது வந்து அரைக்கணும். நம்ம இது எங்கள் ஊரில் வந்து இந்த பருப்புக்கு இந்த ரசத்துக்கு வந்து கருவாட்டு ரசத்துக்கு வந்து ரொம்ப இந்த காய்ச்சல்லாம் வந்துருச்சுன்னா, இந்த மாதிரி சளி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி தாங்க இதே மாதிரி ரசம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது இது வந்து தொண்டை, இந்த கரகரப்பு, தொண்டை கரகரப்பு, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாம். சேர்க்காம இந்த சுண்டை வத்தலை வந்து வறுத்து எடுத்து வறுத்துக்கலாம். இந்த சுண்டை வத்தல் வந்து வறுத்துக்கிட்டே இருக்கும்போது இதில் வந்து மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு திரும்ப இது மூணையும் சேர்த்து வறுக்கலாம். ஜீரகம் வந்து முதல்ல சேர்க்க வேண்டாம், கடைசியாக வந்து ஜீரகத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி மிளகு சேர்த்துட்டு அடுத்து ஜீரகம் வெந்தயம் எல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொரு பொருளாக எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஓமம் எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க.
எங்கள் ஊரில் இந்த துவையலுக்கும் இந்த பருப்பு துவையலுக்கும் இந்த ரசத்துக்கும் காய்ச்சக்காரங்க இதுன்னு குழம்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த குழந்தை பெற்றாங்கன்னா அதுக்கு இந்த கருவாட்டு ரசம் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த கருவாட்டு ரசம் தான் அதிகமாக செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் மட்டனு, ஒரு நாள் டு ஒரு நாள் இந்த கருவாட்டு ரசம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது வந்து இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் இதை நம்ம ஒரு ஜார் எடுத்துருக்கேன். இதில் வந்து ஜாரில் வந்து இந்த வறுத்த பொருளை எல்லாம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சுண்டை வத்தல் நம்ம எல்லாத்தையும் வறுத்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 4 சுண்டை வத்தல் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எடுத்துக்கணும். அடுத்து இதில் பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டுலேயும் ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. மித்ததையெல்லாம் அரைச்சிருங்க. 10 பல் பூண்டுனா ஒரு 7 பல் பூண்டு மட்டும் சேர்த்துட்டு ஒரு 3 பல் பூண்டு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. அடுத்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதோடய ஒரு அந்த வெங்காயம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் இது வந்து அரைக்கிறதுக்கு இதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் தான் நல்லது. ஒரு 4 ஸ்பூன் நல்லா கொஞ்சம் கூடவே எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு தனியாக வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம், அதை வந்து சின்னதாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்து நான் மீடியம் சைஸ் தக்காளி, அந்த தக்காளி நான் வந்து வீடியோவில் முதல்ல உங்களுக்கு காட்டலை. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அந்த தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா சுண்டை வத்தல், அது. அடுத்து வந்து பூண்டு 3 பல் எடுத்து வச்சுருந்தேன், அது அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப பெருசு இல்லாமல் சின்னது இல்லாமல் மீடியம் சைஸ் தக்காளி போதுங்க. ஒரு தக்காளி போதும். இதையும் சேர்த்துக்காங்க. அடுத்து இதிலேட்டு தக்காளி எல்லாமே வதங்கணும். வதங்கினதுக்கு இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு திரும்ப ஒரு நிமிஷம் இது நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்கினதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அந்த மசாலா வந்து நல்லா நம்ம நல்லா நைஸாக நல்லா மை போல் அரைச்சிருங்க மசாலா வந்து. இப்போ கருவாடு வந்து சேர்த்துக்கிறேன். கருவாடு சேர்த்தாச்சு. கருவாடையும் சேர்த்து கருவாட்டை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா உடச்சி விட்டுறணும். கருவாடை வந்து கருவாடு வந்து குழம்புல வந்து நல்லா கரைஞ்சிடணுங்க. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ நம்ம புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளிக்கரைசலையும் நான் இப்போ வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு திரும்ப வந்து ஒரு 2 கப்பு, பெரிய கப்புக்கு 2 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா கருவாடை வந்து தனியாக பொரித்து போடுவாங்க. அதுவும் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் நான் முதல்ல தாளிக்கும் போதே வந்து நான் வந்து கருவாடை வந்து சேர்த்துறேன். சேர்த்துட்டு கருவாடு நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா உடச்சி விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும் குழம்பு வந்து. கொதிச்சதுக்கப்புறம் இந்த குழம்பு வந்து நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கடைசி அந்த குழம்புல வந்து கொஞ்சமாக நான் வந்து மல்லித்தழை ஊற்றிடுறேன். மல்லித்தழை போட்டுறேன். மல்லித்தழை நறுக்கி போட்டுட்டு குழம்பு வந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, எங்கள் ஊர் ஸ்டைலு கருவாடு ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவாடு ரசம் வந்து கருவாடு இல்லாமையும் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சிலர் கருவாடு பிடிக்காதுல, அவங்களுக்கு வந்து கருவாடு இல்லாமல் செஞ்சு கொடுங்க. இதே மெத்தட் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சாதத்தில் ஊற்றி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பருப்பு துவையல். இந்த துவையல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த துவையல் செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. நான் ஒரு 4 ஸ்பூனு சிறுபருப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பு எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா காய்ச்சக்காரங்க பருப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபீவர் வந்துச்சுன்னா இந்த பருப்பில் தான் துவையலோ இல்லைன்னா உரப்பு இல்லாமல் தாளிக்காமல் குழம்பு வச்சு கொடுப்பாங்க இந்த பருப்பில் வந்து. அப்போ இப்போ யார் அந்த மாதிரி அவ்வளோ பத்திய பருப்புன்னு சொல்லுவாங்க இந்த பருப்பை வந்து. அடுத்து வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புளி, 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து 2 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உரப்பு அதிகமாக வேணால் கூட 2 வேணால் சேர்த்துக்கலாம். நான் 2 காஞ்ச மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் வந்து நான் வந்து பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கலர் வந்து மாறணும், அது வரைக்கும் பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பருப்பை நல்லா வறுத்துட்டு இதை எடுத்துக்கலாம். இதோடய 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நம்ம உரப்புக்கு எடுத்து வச்சோம்னா அந்த காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறி இருக்கணும். இந்த மாதிரி கலர் மாறினதும் பருப்பு வந்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இதில் தேங்காய் சேர்த்துக்கோங்க.
அடுத்து புளி சேர்த்துக்கோங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணையும் சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு அடுத்து வந்து சிறுபருப்பு, பாசிப்பருப்பு, நாங்கள் எங்கள் ஊரில் சிறுபருப்புன்னு சொல்லுவோம், அதுதான் நான் எனக்கு அதே வருது. பாசிப்பருப்பு, 2 பல் பூண்டு, அடுத்து தேவையான அளவு உப்பு, அடுத்து கருவேப்பிலை சேர்த்து இப்போ திரும்ப ஒருக்க நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணியாச்சு. திரும்ப இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, வலுவலுன்னு இருக்கும். வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக விட்டு ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், துவையல் வந்து அரைச்சாச்சு. துவையல் ரசம் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மழைக்கு வந்து இந்த தொண்டை கரகரப்பு, அப்புறம் சளி இதெல்லாம் இருக்காது. என்னோடய சேனலை நல்லா இருந்துச்சுன்னா
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ண மறக்காதீங்க. என்னோடய சேனலை கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.